கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த Glory mark channel வழியாக இந்த பாடல்களையும் வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட நாம் ஒரு வசனத்தை தியானிப்போம். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை நாம் வாசிப்போம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம் என்ற வசனத்தை நாம் இந்த நாளிலே தியானிக்கிறோம். அநாதி தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அநேக நாட்களிலே சொல்கிறார்கள், எனக்கு யாருமே இல்லை, ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை, என் துன்பத்திலிருந்து ஒரு ஒரு விடுவிக்க யாரும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தாய் இழந்திருக்காங்க, தந்தை இழந்திருக்காங்க, தன் பிள்ளைகள் இழந்திருக்காங்க. எத்தனையோ பேர் சொல்கிறார்கள், நான் அனாதையா ஆண்டவரே, நான் எனக்கு யார் பார்ப்பாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், அநாதி தேவனே உனக்கு அடைக்கலமாக இருக்கிறார்னு சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அவருடைய நித்திய புயங்கள் உங்களுக்கு ஆதாரமாக இருக்கு. நித்திய புயங்கள் என்றது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி. அந்த மிகப்பெரிய சக்தி அது தேவனத்தில் இருக்கிறது. அந்த சக்தியினாலே உங்களை அவர் ஆதரிப்பார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அநாதி தேவன், அதாவது இந்த உலகம் தோன்றதுக்கு முன்பாகவே தேவன் இருக்கிறார். இந்த உலகமும் பூமியும் வானமும் பூமியும் எதுவும் படைக்கிறதுக்கு முன்பாகவே தேவன் அனாதியா இருக்கிறார். எனவே தான் வேதம் சொல்லுகிறது, அநாதி தேவன் என்று சொல்லுகிறது. அந்த தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார். அது சோத்திரம். இந்த வேளையில இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, ஆஹ் தேவன் தாமே உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பார். அவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். அவருடைய நித்திய புயங்கள் நமக்கு ஆதாரமாக இருக்கும். எனவே விசுவாசித்து தேவனத்திலே ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் தேவன் ஆண்டவரை ஆசீர்வதித்து அடைக்கலமாக இருங்க. அவருக்கு நித்திய புயத்தினாலே அவர்களை தாங்கிக் கொள்ளுங்க, ஏந்தி கொள்ளுங்க. ஆண்டவரே, உம்முடைய அடைக்கலம், உம்முடைய பாதுகாப்பு அவருக்கு உண்டாயிருக்கட்டும். ஆண்டவரே, இந்த வேளையிலே இந்த வசனம் கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. தேவனுடைய நாமத்திலே நாங்கள் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். இயேசு என்ற நாமத்திலே நாங்கள் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தாவே, ஒவ்வொருத்தருக்கும் நீர் அடைக்கலமாக இருங்க. ஆண்டவரே, உம்முடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும். இயேசு நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.